புழுவிருந்த உயிர் எவ்வாறு நம்மை வளர்த்ததென்று கதைகளாக எழுதி நினைவுபடுத்தி நமக்குள் பதிவு பண்ணி அந்த நாம் வந்த நிலையும் நாம் யார் என்ற நிலையை உணர்த்துவதற்காகத்தான் இது பதிவு செய்து மீண்டும் நாம் எதை தியானிக்க வேண்டும், எதை எடு இந்த சிலைகளை வடித்து நினைவின் கதைகளாக எழுதி நமக்குள் பெரும் தகுதியை உருவாக்கினார்கள் என்று உதாரணமாக நாம் இப்போது ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு மற்ற உயிரினங்கள் வாழும் கருவினை எடுத்து இன்னொரு கரு உயிரினங்களின் கருவை எடுத்து ரெண்டையும் இணைத்து புது புது உருவங்களாக நாய் வகையில் எடுத்தாலும் மாட்டு வகையில் எடுத்தாலும் மற்ற உயிரினங்கள் கோழி வகையை எடுத்தாலும் எலி வகையில் எடுத்தாலும் எலியை பெரும் கொண்ட பெருச்சாலியா மாற்றுகின்றார்கள். குரங்கனை பெரும் மனிதனைப் போல உருவாக்குகின்றான் மனிதன். தான் பிரம்மாவை சிறப்பிடித்தான் முருகன். நாம் இதை போல சிருஷ்டிக்கும் தன்மை கொண்டு இயற்கையை பல உணர்வுகள் சேர்த்து ஒரு உலோகமாக வளர்ந்தாலும் அந்த உலோகத்தில் இணைந்த நிலைகள் பிரித்து தனித்து உலகமாக தனக்குள் ஆக்கி தனக்குள் உகந்த மற்ற உலோகங்களை இரண்டரை இணைத்து புது புது உலோகங்களாக மாற்றுகின்றான் மனிதன். ஆக இதை போல புறநிலைகள் செய்த இந்த மனிதனின் நிலைகளை நாம் எவ்வாறு உருவாக்குகிறோம் என்று அறிவதற்கு ஆறாவது அறிவை இதை பிரம்மாவை சிறப்பிடித்தால் நாம் மனிதனின் நிலைகள் கொண்டு நமக்குள் ஒவ்வொன்றையும் உருவாக்கும் ஆற்றல் பெற்றது என்று தெளிவுற அந்த மகா ஞானிகள் இந்த ஆறாவது அறிவின் சிறப்பை தெளிவாக தெளிவுபடுத்தியிருந்தாலும் நாம் மனிதனாக இருக்கும் நிலையில் இந்த ஆறாவது அறிவை சீராக செயல்படுத்தாது நாம் பாலுக்குள் பாதாமியை போட்டாலும் அதிலே நஞ்சினை கலந்தால் அந்த பாலின் சத்து இழந்து விடுகின்றது, பாதாமியின் உயர்ந்த சத்தும் இழந்து விடுகின்றது. இதைப் போலதான் மனிதன் வாழ்க்கை உயர்ந்த குணங்கள் இருந்தாலும் சந்தர்ப்பத்தால் நமக்குள் அனைத்தும் இந்த இயக்க சக்திகள் மறைந்து நஞ்சுக்குள் சிக்கி தவிக்கும் நிலைகள் இருக்கின்றது என்ற நிலையினை நாம் அறிவதற்கு எத்தனையோ காவியங்களை நமக்குள் எடுத்து உரைத்தார். இந்த ஆறாவது அறிவை நாம் பயன்படுத்த முடியாது, அது இழந்ததனால் இன்று எவரோ செய்வார், தெய்வம் செய்யும், ஜோசியம் செய்யும், காலங்கள் செய்யும் என்ற நிலைகளும் யாகங்கள் செய்யும் என்ற நிலைகளும் நாம் சாமியார் செய்வார், அவர்கள் செய்வார் என்ற எண்ணத்தை தான் நாம் பரப்புகின்றமே தவிர நாம் எத்தகைய உணர்வை நமக்குள் இணைக்கின்றோமோ நமது உயிர் இயக்கி நம் உடலாக மாற்றி எண்ணி உணர்வை வித்தாக்கி அந்த வித்தின் நிலையை இயக்கி நாம் எடுத்துக்கொண்ட உயர்ந்த உணர்வை நம் ஆன்மாவாக மாற்றி அதுவே உணர்வின் உடலாக இயக்கி அந்த உணர்வின் சத்தை அந்த உணர்வுகள் நமக்குள் எவ்வாறு விளைகிறது என்ற நிலையை தெளிவாக எடுத்து காட்டியிருந்தாலும் அதனை நாம் அறியாது இன்றும் இருக்கின்றோம். ஆக மற்ற உயிரினங்கள் அதனுடைய தியானத்தால் இன்று நம்மை மனிதனாக உருவாக்கி மனிதன் ஆன பின் தீமைகள் அகற்ற முடியும், மெய்ஞான உணர்வு நாம் பெற முடியும் என்று நுகர்ந்து நாம் ஒரு உயர்ந்த நிலைகளை உருவாக்க முடியும் என்று இருந்தாலும் இப்ப நாம் எதை தியானிக்கின்றோம் என்று வைத்து பார்ப்போம் என்று நமது வாழ்க்கையில் நாம் குழந்தை வளர்க்க வேண்டும் என்று எண்ணுகின்றோம்.
அதே சமயம் இந்த குழந்தை நாம் எண்ணியபடி அவன் கல்வியில் சிறக்கவில்லை என்றால் அவனை கண்டு இவன் இப்படி இருக்கின்றானே, அவன் எதிர்காலம் என்னவாகும் என்று வேதனைப்படுகின்றோம். இந்த வேதனை உணர்வின் தன்மை எடுத்து அவனிடம் கடிந்து ரெண்டு தரம் அழுத்தமாக பேசும்போது அவன் நம்மேல் பாசமாக இருக்கும் உணர்வுடன் கலந்து நம்மில் வளர்த்த வேதனையான இந்த நெஞ்சை அவனுக்குள் பாய்ச்சப்படும் போது அவன் அறியாது நம் சொல்லின் உணர்வு கடினமாகி அவனுக்குள் இயக்க நிலைகள் தடையாகி அவனுக்குள் காய்ச்சலும் அவனுக்குள் அறியாத பல நிலைகள் வந்துவிடுகின்றது. அவனும் தவறு செய்யவில்லை, நம்முடைய நிலைகளும் இதுவே ஆகின்றது. ஆக இதை நாம் என்ன செய்கின்றோம்? அந்த குழந்தையின் பால் நாம் எண்ணி எண்ணி இப்படி ஆகின்றானே என்று பாய்ச்சிய பின் அவன் கவே காய்ச்சலாகும் போது அவனுக்கு இப்படி ஆகிவிட்டதே என்று மீண்டும் வேதனை அதிகரிக்கின்றோம். அவனை காத்திரும் நிலை கொண்டு அந்த வேதனையான உணர்வு நமக்குள் சமைத்து சமைத்து மீண்டும் அவன் காய்ச்சலோடு இருக்கும்போது ஏ கண்ணு கொஞ்சம் சாப்பிட்றா அப்படிங்கிறோம். நாம வேதனையால் உணவு உட்கொள்ளவில்லை என்றால் மூன்று தரம் அழுத்தி சொன்ன உடனே இனி கொஞ்சம் அவனுக்கு அந்த வேதனையின் தன்மை அதிகமாகி நீ போ அப்படின்னு வேகமாக உரைக்கப்படும் மனுஷன் அட பாவமே இப்படி சாப்பிடலையே, ரெண்டு நாள் ஆச்சு மூணு நாள் ஆச்சு என்ற தாய் பாசத்தால் இந்த உணர்வின் தன்மை தனக்குள் நுகர்ந்து அங்கே விளையும் நஞ்சினை நமக்குள் வித்தாக விளை வைத்து அவனை எண்ணும் போதெல்லாம் இது ஒரு தியானம்தான், இப்படி இருக்கிறானே அவன் என்னவாவான் என்ற உணர்வின் வித்தை உருவாக்கி அந்த உணர்வின் சக்தி நமக்குள் கருவாக்கி அவனின் நிலையை தியானித்து அந்த தீய வினையை நமக்குள் இது உருவாகின்றது. நாம் தவறு செய்யவில்லை, அவனும் தவறு செய்யவில்லை. நாம் அவன் உயர வேண்டும் என்ற எண்ணத்தை வைத்தும் உயர வேண்டும் என்ற செயலை நமக்குள் வைக்கவில்லை. ஆனால் இந்த உணர்வின் தன்மை கொண்டு பாலிலே நஞ்சை விட்டால் நஞ்சின் செயலற்றது போல நம் நல்ல உணர்வும் நாம் நுகர்ந்த உணர்வுகள் நஞ்சாக பாய்ந்து நஞ்சின் செயலாக மாறிவிடுகின்றது. இது இதை போல நாம் தியானிக்கின்றோம். இதை போல நம் கருவிலே இந்த குழந்தை வளரப்படும் போதும் தாய் பிறர் பக்கத்து வீட்டுக்காரர் சண்டை போட்டாங்கன்னா அவர் மேல் இவர்கள் அன்பாக இருந்தால் அவர்கள் பார்ப்பார்கள். இன்னொருத்தர் யார் மேல் பற்றுதல் இருக்கின்றதோ இன்னொருத்தர் அவருக்கு அவருக்கும் ஓ கோபம் வந்துவிட்டார். கருவுற்ற தாய் அந்த பாசமா உள்ளவர்களை விட்டு பார்த்து அட பாவிகளே அவங்க சும்மா இருக்கிறாங்க இப்படி பேசிக்கிட்டே இருக்கிறாங்களே என்ற உணர்வை அதை எண்ணி அவர்களுக்காக வேண்டி பரிந்த உணர்வு கொண்டு இன்னொருத்தரை இப்படி பேசுகிறாள் என்று வேதனையான உணர்வை சுவாசித்து விட்டால் கருவிலே இருக்கக்கூடிய குழந்தை தாய் நுகர்ந்த உணர்வுகள் கருவிலே இருக்கக்கூடிய குழந்தைக்கும் இது பூர்வ புண்ணியமாக அமைந்து விடுகின்றது. இந்த கேட்டறிந்த பின் நாம் எதை எண்ணுகின்றோம்? வர்றவங்க கிட்டெல்லாம் சொல்லும், இந்த அம்மா சும்மா இருக்குது. இந்த கருவுற்று இருக்கப்படும் போது அந்த உடலின் தன்மை சோர்வடைந்திருக்கும். இதுல எந்த கடின வார்த்தையை கேட்டிருக்கின்றோமோ மீண்டும் அந்த உணர்வை நம்மை இயக்கிக் கொண்டிருக்கும். ஆக பலவீனம் அடையப்படும் போது அவர் கேட்ட இந்த உணர்வு இந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு உணர்வாகும் போது இந்த உணர்வின் தன்மையை குழந்தைகள் கருவில் இருக்கும்போது மாதத்திலே பார்க்கலாம். அந்த குழந்தைகள் துடித்துக் கொண்டே இருக்கும். இந்த உணர்வின் நிலைகள் தாங்காது. அப்ப அந்த உணர்ச்சிகளை தூண்டும் போது தாயின் உடலின் சோர்வடையும். அதே சமயத்தில் பதிந்த உணர்வை நுகர அவர்கள் சண்டையிட்டோர் நினைவுகள் இது அதிகமாக கூடும். நாம் மற்ற பொருள்களை நாம் போட்டு அதிலே மற்ற காரத்தை இணைத்துவிட்டால் மற்ற செயலின் தன்மை இழக்கச் செய்து காரத்தின் தன்மையை முன்னணியில் இருக்கும். இதை போன்று நாம் கேட்டிருந்த உணர்வு நாம் சதா திரும்பி எண்ணும் போது எதுவும் தியானித்து நமக்குள் கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கும் தன்னை அறியாதவே இந்த உணர்வுகள் பதிந்து விடுகின்றது. பின் அந்த குழந்தை பிறந்த பின் நாம் எப்படி அவர்கள் சண்டையிட்டு அவர்கள் வேதனைப்பட்டாரோ இந்த வேதனையான உணர்வு நமக்குள்ளும் உருவாகி கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கும் இணையாகி பிறந்த பின் நச்சு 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 என்று அழுகும். ஆக அந்த நச்சு நச்சு என்று அழுகப்படும் போது ஐயோ பாவமே, இந்த குழந்தைக்கு என்னாச்சு என்ற நிலைகளில் இதை அடிக்கடி அவனை எண்ணி இந்த வேதனையை தியானித்து அந்த வேதனை உணர்வை நமக்குள் வளர்த்து நாம் வேதனை நீக்கிடும் உணர்வின் தன்மை அதை செயலற்றதாக மாற்றி நம்முடைய நிலைகள் இதுவே தியானித்து இந்த உணர்வின் தன்மை அந்த குழந்தை வளர வளர அவன் நோயுற்றவனை நினைத்து அவன் கருவிலே இருக்கும்போது பூர்வ புண்ணியமாக அமைந்தாலும் இந்த உணர்வின் அவனை காத்திடும் நிலைகள் இது அதிகமாக கூட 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 இந்த உணர்வின் தன்மை தன் உடலுக்குள் உருவாகி அந்த தாய் தன்னை காத்திடும் நிலையாக இந்த வேதனை மறந்தாலும் அல்லும் பகலும் முழித்திருந்து அந்த வேதனை வினையாக தனக்குள் வித்தாக அடிக்கடி இந்த வேதனையை நுகர வரும். ஆக எதை உற்று பார்த்ததோ அது வினையாக சேர்கின்றது. கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு பூர்வ புண்ணியமாக அமைகின்றது. பின் இந்த உணர்வின் சத்தை அந்த குழந்தை வளர்ந்த பின் அந்த உணர்வுகள் இயக்கும் போது ஏன் அழுகின்றோம் என்னவென்றே தெரியாது. சில குழந்தைகளை பார்க்கலாம், இந்த மாதிரி சண்டை விட்டோரை பார்த்திருந்தால் எண்ணம் புரியாம நச்சு நச்சுன்னு அழுகும். நீங்க என்னதான் கொடுத்தாலும் அதுக்கு அந்த அது உணர்வுகள் அது தனியாக. இது காலத்தான் தன் அறிவு என்று சிந்திக்கும் திறன் மற்றோரை உற்று பார்த்து அதை காணும் நிலை வரும்போதுதான் இது சிறுக சிறுக வந்து இது ஒடுங்கி இந்த உணர்வின் நிலைகள் மாறும். அதுவரையிலும் எதையும் அறியாத குழந்தையாக மூன்று மாதம் வரையிலும் அந்த குழந்தை எண்ணம் புரியாமல் ஆழுது கொண்டே இருக்கும். மற்றோரை உற்று பார்க்கும். சாதாரண இத்தகைய நிலை இல்லாதெல்லாம் ஒரு மாசம் ஒன்றரை மாசத்திலேயே தாயை உற்று பார்க்கும். ஆனால் இந்த குழந்தையோ இத்தகைய கருவிலே இருக்கப்படும் போது பிறருடைய சங்கடங்களை எண்ணியிருந்தால் இது பூர்வ புண்ணியமாக அமைந்து நம்மை தாயை கூட பார்க்காது, எங்கேயோ பார்த்து அதை விக்கி விக்கி அழுகும், பயத்தின் நிலைகள் துடிக்கும்.
ஏங்கி அழுகும். இதை போன்ற நிலைகளை உங்க குழந்தைகளை காணலாம். கருவிலே இருந்த குழந்தைக்கு இது மூன்று மாதம் வரையிலும் நம்மை உற்று கவனிக்கும் வரையிலும் மற்ற நாம் சொல்வதை அது இயங்கும் நிலைகள் வரும்போதுதான் அது பதிவாகும். ஆனால் அதுவரையிலும் இது செல்லி செல்லி என்று அழுகப்படும் போது நமக்குள்ளும் வெறுப்பின் தன்மை இப்படி ஆகுதே, குழந்தைக்கு இப்படி ஆச்சே என்ற இந்த பாசத்தால் இந்த உணர்வுகள் அதிகமாக இதுவே வினையாகி நமக்குள் நோயாக மாறுகின்றது. இந்த பவன் மேல் பாசத்தை கொண்ட நிலைகள் இந்த உணர்வின் தன்மை பதிவான பின் அவனில் இந்த நோயை வளரப்படும் போது காத்திடும் தெய்வமாக இருப்பினும் அவனில் விளைந்த நோயினை நாம் அடிக்கடி எடுக்கும்போது இதுவும் தியானம்தான். அவனின் கருவிலே விளைந்த உணர்வின் தன்மையும் நமக்குள் பதிந்த நிலையும் நமக்குள் கருவுற்ற உணர்வின் தன்மையும் இவ்வாறே நமக்குள் அது உருப்பெற்று நம்முடைய நிலைகளையும் இது வளர வளர இது பின் விளைவு அதிகமாக வேதனையாக உருவானால் அந்த வேதனையின் தன்மை திரண்டு கேன்சராக மாறும், தீராத நோயாகும். இந்த விஷத்தின் தன்மை உறங்கி பல அணுக்கள் ஒன்று சேர்ந்து விட்டால் நாம் உணர்வுகள் சேர்க்கும் அந்த விஷத்தின் தன்மையை மற்ற உணர்வு கிடைக்காது. தன் வீரிய சத்தால் மற்ற உணர்வுள்ள விஷத்தை இது கவர்ந்து வலு கொண்டதாக மாறும். இதை பார்க்கலாம். தாயின் கருவிலை பெற்ற நிலைகள் தன்னை அறியாத மற்றொரு வேதனைப்படும் நிலையை உருவாக்கிவிட்டால் கருவிலே இருக்கக்கூடிய குழந்தைக்கு இது விளைந்து இதனை உணர்வு தாய்க்கு தன்னை அறியாமலே அடிக்கடி வேதனை என்ற உணர்வு இதை நினைவுகொண்டு தனக்குள் இந்த உணர்வின் தன்மை விளையப்போகும்போது கேன்சராக மாறுகின்றது. இதை போல நாம் ஒவ்வொரு நொடியிலும் அது உணர்வு விளைந்து விட்டால் இதனுடைய பருவம் விளைந்த பின்தான் கேன்சரின் தன்மையை நம்மளுக்கு தெரிய வரும். ஆக நாம் தவறு செய்யவில்லை, சந்தர்ப்பத்தால் நுகர்ந்தது அந்த உணர்வின் தன்மை வந்து விடுகின்றது. இன்று நாம் ஒரு செடியிலே விளைந்த வித்து மற்ற மண்ணிலே பதிந்த பின் தன் உணர்வுக்குள் இருப்பதை அதுவே ஏங்கி தன் உணர்வால் கவர்ந்து கொண்டே இருக்கும். அது தன் காற்றிலே மறைந்த நிலை உணர்வின் வலுவால் அந்த உணர்வை நுகர்ந்து அந்த தன் தாய் இனத்தின் நிலையிலிருந்து வெளிவருவதை அதை உணவாக எடுத்து செடி வளர்கின்றது. தாய் மரம் எவ்வாறு தன் மனத்தின் தன்மை கொண்டு மற்ற தாவர இனசத்தை தன் அருகிலே வராது தடுத்து கொண்டதோ இதை போன்றுதான் நமக்குள் எந்த குணத்தின் தன்மை வந்ததோ மற்ற நல்ல குணங்களை நம்மை அணுகாது அந்த வேதனையந்த உணர்வை தனக்குள் எடுத்து இங்கே விளைந்து விடுகின்றது. எங்கே மற்றொரு உடலிலே எடுத்துக்கொண்டு சந்தையின் உணர்வால் சந்தர்ப்பத்தால் இணைந்த நிலைகள் அது கோபத்தின் எல்லை கடந்து அவருக்குள் வேதனைப்படும் உணர்ச்சிகளை வெளிப்படுத்தி வரும் நிலையை கண்ணுட்ட கருவுட்ட இந்த தாய் அந்த உணர்வை நுகர்ந்து உணர்வின் சக்தி நமக்குள் வரும்போது நாம் நல்ல குணத்துடன் இணைந்து இந்த உணர்வின் தன்மை இழந்த பின் நாம் கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கும் இணைத்துக் கொண்ட பின் இந்த உணர்வின் தன்மை அந்த குழந்தையின் கருவிலே விளையப்படும் போது நாளளவ நாளளவ இந்த தாய்க்கும் இந்த வேதனை என்ற கை கால் குடைச்சல் இதை போன்ற வாத நோய்கள் இந்த உணவின் தன்மை கூட்டப்படும் போது உருதல வலி, முதுகு வலி, இடுப்பு வலி இதை போன்ற நிலைகள் கடின நிலைகள் வரும்போது தன் தாயின் நிலைகள் வளர்ந்த தன் குழந்தையை எண்ணி அடிக்கடி இப்படி ஆகின்ற என்று அந்த ஏக்கத்தின் தொடர் வந்ததெல்லாம் இதுவும் தியானம்தான். நமது உடலில் இதே போல வந்து நாம் குழந்தையின் பருவம் இருக்கும்போது நாம் முதிவடைய முதிவடைய நம் நல்ல உணர்வு எல்லாம் நஞ்சு கலந்து நம் சிந்தனையை யார் மேல் கண்டோமோ அந்த குழந்தை மேலே பற்று வந்து விடுகின்றது. அந்த பற்றின் தன்மை இழக்கும்போது தன் உடல் நலிய நலிய நம் குழந்தை என்ன ஆவானோ, ஏனென்றால் அவனின் நிலைகள் உணர்ந்த உணர்வுகள் நமக்குள் நினைவின் ஆற்றலை பெருக்கி நாம் மூசிக வாகனா எப்படி ஆடு தன் நரியை பார்த்து நுகர்ந்ததோ இதை போல குழந்தை மேல் பற்றின் தன்மை நுகர்ந்து நமக்குள் விளைந்த நஞ்சின் தன்மை அங்கே பாய்ச்சி அங்கே வரும் நினைவின் தன்மை இழக்கச் செய்யும் நம்மால் தான் பாசம் கொண்ட நிலைகளில் தாய் சொல்லை கேட்கப்படும் போது அல்லது தந்தை இதை போல் நுகர்ந்த நிலைகள் பாசம் கொண்ட குழந்தைகளாக இருப்பினும் நம்மை யாரையாவது கேட்டு உணரும் போது அந்த நல்ல உணர்வுக்குள் பட்ட பின் பாலும் பாதாமியும் சரியாக இருந்தாலும் நாம் கேட்ட இதே உணர்வு அதில் விஷம் பட்ட பின் எவ்வாறு இயங்குவதில்லையோ. ஆக பாலை போல மனம் கொண்ட குழந்தையின் உணர்வுகளில் நாம் அதை வளர்த்திட வேண்டும் என்ற நிலையில் நம்மை எரியாது கலந்த நல்ல உணர்வு கலந்த உணர்வுகள் இது சொல்லாக எடுக்கும்போது குழந்தை உணர்வுகள் பாய்ச்சப்பட்டு அது மீண்டும் அதனுடைய சிந்தனையை அது தணிக்கை செய்து விடுகின்றது. மீண்டும் மீண்டும் நாம் பார்த்த நிலைகள் கொண்டே குழந்தைகளை நாம் மீண்டும் அவனை எண்ணும் போது வேதனை என்ற உணர்வையை சுவாசித்து அவன் உடலில் நமக்குள் விளைந்த அங்கே பாய்ச்சி தன் இனமான நிலைகளில் இந்த வேதனை உணர்வுகள் வளர்த்த பின் நமக்குள் நோயின் தன்மை அதிகரித்து அந்த குழந்தையின் நினைவாற்றல் கொண்டு இந்த உணர்வுகள் மூசிக வாகன இந்த உணர்வுகள் வளைந்து அந்த வேதனை அவன் கணங்களுக்கு அதிபதியாகி உடலை விட்டு சென்ற பின் குழந்தையின் ஞாபகமாக இந்த உடலை விட்டு நாம் சென்ற பின் அவன் நினைவு கொண்ட பின் நம் ஆன்மா அவனுக்குள் செல்லும். அவனை வளர்த்திட வேண்டும் என்ற எண்ணம் நமக்குள் வளர்ந்த வேதனை, இந்த வேதனையான உணர்வு அவனுக்குள் சென்று இந்த வேதனையே உருவாக்கும். இவ்வாறு வேதனை உருவான பின் அவன் தாய்க்கு பின் என் தாய் இருந்தது எனக்கு சொல்வதற்கு இருந்தது தாயின் நினைவு ஓங்கி வளரும். பின் தன்னை அறியாமலே தாயின் பாச உணர்வு வரும். தாய்க்குள் சொன்ன உணர்வின் வேதனை இங்கே வளரும். அவனுக்குள்ளும் இந்த உணர்வு விளையச் செய்து இந்த நஞ்சின் தன்மை வளர்த்த பின் அவனை வீழ்த்திவிட்டு உணர்வுகள் வளர்ந்து நஞ்சி மறைந்த பின் மனித நினைவே இல்லாதபடி அடுத்து நாம் எத்தகைய உயிரினங்களின் நஞ்சின் தன்மையை தனக்குள் வளர்த்து அந்த உடலை காத்து கொண்டதோ அது ஒத்த இந்த உணர்வின் தன்மை கொண்டு மற்ற உயிரினங்களின் ஈர்ப்புக்குள் சென்று நாம் அந்த உயிரினமாக நம் உயிர் மாற்றிவிடும். ஆகவே தந்த குழந்தையும் தாயின் நிலை கொண்டாலும் அவனை உடலால் இருந்தும் காக்க முடியலை. நினைவால் அங்கே செலுத்தப்படும் போது இந்த நஞ்சின் தன்மையை பார்த்து அவனை வீழ்த்தி விடுகின்றோம். அவனும் அதை பெற முடியாத நிலையில் அவனுடைய எதிர்காலம் யாருமே இந்த உணர்வின் தன்மை பின் அவன் வாழ்க்கையிலே அவன் வளர்கின்றானோ அதே போல அவன் பற்று கொண்ட உடலுக்குள் அங்கே சென்று விடுகின்றது. இல்லை தாய் உணர்வால் அவனுடன் வெளுத்த நிலைகள் அவன் அறியாத நிலைகள் தவறு அதிகமாக செய்யும் போது அவரை யாராவது இந்த மாதிரி செய்கின்றாயே என்று சொன்னால் என்னை இப்படி சொல்லுகிறார் என்ற உணர்வில் அங்கே எண்ணிவிட்டால் அவரின் உணர்வு இங்கே வழங்கி எனக்கு தீங்கு விளைவித்தார் என்ற நிலையை அடிக்கடி அவர்கள் எண்ணும்போது இதுவும் தியானம்தான். அவர்கள் உணர்வுகள் அங்கே சேர்ந்து இவனின் நஞ்சி அங்கே பாஞ்சி அதனின் உணர்வு அங்கே கூடி அவர்கள் இறந்த அதே சமயம் இவன் இறந்த பெண் அவர்கள் உடலிலே சென்று அதைவே மாற்றி மீண்டும் அவன் நிலைக்கு மே மேல்நிலை பெறாது நஞ்சினை தன் உணர்வுக்குள் வளர்த்து மீண்டும் இவனில் நஞ்சு எவ்வளவு வளர்ந்ததோ அதற்கு தக்கவாறு மற்ற உயிரினங்களின் ஈர்ப்புக்குள் சென்று இவனும் எப்படி பௌர்ணமி தேய்கின்றதோ இதை போல தேய்புரையாக மாறிவிடுகின்றது. ஆக வளர்ப்புறை மற்ற ஒளியின் சிகரமாக மற்ற கோள்களின் தன்மை தடையின்றி கதிரவனின் காந்த புலனறிவை தனக்குள் இணைத்து ஒளியின் சுடராக அது விளைவதை நாம் காண்பது போல மனிதனின் நிலைகள் கொண்டு எத்தகைய மனித உடலில் வந்தாலும் இந்த தீமைகளை விளக்கிட்ட அரும் ஞானி உணர்வில் நாம் நுகர்ந்தால்தான் இந்த தீமைகளை அகற்றி நமக்குள் உயிருடன் ஒன்றிய ஒளியின் சரீரமாக முடியும். அதை தியானிக்க வேண்டும். ஆகவே இதை போன்ற நாம் வாழ்க்கையில் நாம் குழந்தை கருவில் இருக்கப்படும் போது நாம் மற்றதை எண்ணும்போது இது பூர்வ புண்ணியம் குழந்தைக்கு. ஆனால் பாசத்தால் நாம் அந்த குழந்தை பிறந்த பின் அவன் உயர்ந்திட வேண்டும், அவனை மகிழச் செய்ய வேண்டும், எல்லோரும் போற்று நிலைபெற வேண்டும். பாசத்தால் நமக்குள் ஆசையை கூட்டி இருக்கப்படும் போது தாய் கருவிலே வளர்ந்த இந்த உணர்வு அவன் அறியாது சேர்த்திட்ட சில நிலைகளை அதைக் கண்டு நாம் வேதனை உறச் செய்துகின்றது. ஆகவே நாம் அது பூர்வீகத்தில் அமைந்த நிலைகள் நாம் எண்ணிய உணர்வு நமக்குள் வேதனையாகி ரெண்டும் கலந்து இவ்வாறு செய்கின்றது பூர்வீகத்தில். அதே போல நம்ம மூதாதைகள் பண்டைய காலங்களில் ஒரு ரெண்டு தலைமுறை மூன்று தலைமுறை வரையிலும் ஒன்றாக சேர்த்து ஒரு பெரிய குடும்பமாக வாழ்ந்து வருவார்கள். காலத்தால் சிறு வேதனைகள் வந்துவிட்டால் ஒருவர் ஒருவர் பிரிய நேர்ந்தால் இந்த பாசத்தின் உணர்வால் பிரிந்து செல்லும் நிலை ஏற்பட்டால் இவருக்குள் சொத்து பாகங்களில் அது சிறிதாக குறைந்துவிடும். ஆக ஏகமாக இருக்கப்படும் போது சொத்தின் பெருமான அளவும் அது அதிகரித்திருக்கும். ஆனால் பிரித்து வரப்படும் போதும் இவரை பங்குனை போன்ற உழைப்புக்கொப்ப இது மாற்றி அமைத்தாலும் தான் ஏங்கியபடி பெரிதாக நினைத்தவர்கள் அது சிறிதாக வரப்படும் போது என்னை இப்படி மோசம் செய்து விட்டார்களே என்ற உணர்வின் தன்மை கொண்டு இவர்கள் இந்த சாப அலைகளை நாம் ஒன்றி வாழ்ந்தேன், நம்பி இருந்தேன், என்னை மோசம் செய்தார்கள் என்ற உணர்வின் சக்தியை வளைத்து விட்டால் அதுக்கப்புறம் ஒவ்வொரு நிமிஷமும் அவர்களை காணும் போதெல்லாம் வெறுப்பின் தன்மை வரும். இதுவும் தியானம்தான். எதனை நாம் வெறுப்பின் தன்மை இங்கே வளர்கின்றதோ அது வெறுப்பின் தன்மை வளர்ந்து வளர்ந்து அவருக்குள் இதை போல அவரை இவரை பார்க்கும்போது வெறுப்பும், அவர் இவரை பார்க்கும்போது வெறுப்பும், இப்படி இருப்பினும் அதே சமயத்தில் ஒருவர் இந்த இப்பக்கம் இவர்களின் சார்பில் ரெண்டு பேர் இருந்து இவருக்கு சாட்சியாக வந்தாலும் அதே சமயத்தில் அவர் பக்கம் ரெண்டு பேர் சாட்சியாக வந்தாலும் அவரின் உணர்வுக்கொப்ப அவர் வந்தாலும் இவரிடம் சாப அலைகள் அவருக்குள் விளைந்து அவருடன் இணைந்த மற்றவருக்கும் இது இணைந்துவிடும். இவருடன் சேர்ந்த நிலைகள் அவரிட்ட சாப அலைகள் இவருடன் ரெண்டு பேர் சேர்ந்தவருக்கும் இந்த சாப அலைகள் எனக்கு இப்படி மோசம் செய்தானே இவன் உருப்படுவானா, அவன் குடும்பம் நலமா இருப்பான். இப்படி சொல்லும்போது இவருக்கு உறுதுணையாக இருந்தவர்கள் என்ன செய்வாங்க, நீ இப்படி சொல்லலாமா, நீதான் அப்படி ஆவ என்று. அப்போது நீ அவனுக்கு சாட்சியாக இருந்து அவனை நீ கெடுத்தவன் நீதான் என்று இப்போது அவனை சாடி இவருக்குள் நேர்முகமானாலும் இது ஓரளவுக்கு சிறிதாக இருக்கின்றது. ஆக தன்னுடைய நண்பனுக்காக அல்லது இவனை போற்றி வளர்க்கும் நிலைகள் இந்த சாட்சியாக சொல்லும்போது கடும் சாப வினைகள் அவர்கள் கேட்டறிந்த உணர்வுகள் அவை சிக்கிவிடுகின்றன. இதை போன்ற அந்த உணர்வு விளைந்த பின் இந்த உணவு அடிக்கடி இப்படி சாணே என்ற உணர்வு வித்தான பின் ஒரு மரத்தில் ஒரு வேறு மரத்தில் விளைந்த வித்தை ஒரு இடத்தில் நாம் பதிவு செய்தால் அந்த உணர்வின் துணை கொண்டு காற்றிலிருந்து தன் தாய் மரத்தின் உணர்வை நுகர்ந்து அது மரமாக விளைவது போல் ஒருவன் சாபமிட்ட உணர்வு நாம் கேட்டறிந்த பின் அந்த வித்தாக நமக்குள் மறைந்து அந்த அதை வித்து தன் மனத்தை அவனின்று வெளிப்பட்ட உணர்வை அதை கவரும் போது ஆன்மாவாக சேர்த்து நம் உணர்வுடன் சேர்க்கப்படும் போது இந்த சாபமிட்ட நிலைகள் நாம் எந்த காரியங்கள் செய்தாலும் இது தடையாக இருக்கும். ஒரு பாலின் தன்மை எவ்வளவு சுவையாக வைத்திருந்தாலும் அதிலே மற்ற மிளகு பட்டுவிட்டால் அது மிளகா பட்டுவிட்டால் இந்த காரத்தின் சுவையை முன்னணியிலிருந்து அதை ரசிக்க விடாது செய்யும். இதை போன்றுதான் நாம் சாபத்தின் நிலைகள் நமக்குள் உயர்ந்த குணங்கள் கொண்டாலும் நாம் நல்லவைகள் செய்தாலும் நல்ல பேர் வாங்க முடியாது. ஆக இந்த உணவின் தன்மை என்ன செய்தார் என்ற நிலையை எதிர்மறையாக வளர்ந்து இதை நாம் எண்ணி எண்ணி இதுவே நமக்குள் நஞ்சாக இந்த சாப அலைகள் நமக்குள் விளைந்தவனும் இந்த சாப அலைகள் தொடர்கொண்ட நிலைகள் அந்த குடும்பத்தில் இந்த தாய்மார்கள் கருவிட்டிருக்க போகும்போது இதை போல உணர்வுகளே அந்த குழந்தையின் நிலைகளே அது வந்து கொலை வழி அந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் அந்த சாப உணர்வு தோன்றி அந்த குழந்தைகள் தவறு செய்யவில்லை என்றாலும் அது எதிர்காலத்தில் அந்த குடும்பத்தில் வளர்ந்த குழந்தைகள் தன்னை அறியாமலே சில தவறான நிலைகளும் பல நோய்களும் உருவாகி விடுகின்றது. இது அந்த கருவுற்றிருக்கும் போது கேட்டுணர்ந்து அதனை உணர்வை கேட்டறிந்தால்தான் அந்த கருவிலே பதிந்து அதனை நிலை வருகின்றது. ஒரு குடும்பத்தில் நான்கு பேர் இருந்தால் அது எல்லோருக்கும் இந்த சாபலை சாடுவதில்லை. கருவிலே இருக்கப்படும் போது இந்த சாபத்தை பற்றி பேசி அந்த குடும்பத்தை பற்றி பேசியிருந்தால் அந்த கருவுற்றிருக்கும் குழந்தையின் உணர்வுகளில் பதிவாகி அதனும் நிலையே பூர்வ புண்ணியமாக அமைகின்றது. சாப அலைகள் கொலை வழி தொடர்கின்றது. ஆக எதனின் நிலைகள் அது கவர்ந்ததோ கவர்ந்த உணர்வின் தன்மையை இவ்வாறு இயக்குகின்றது. இதை போன்று வரும் நிலைகளில் நாம் இதையெல்லாம் துடைப்பதற்காக எத்தனையோ வழிகளை மகா ஞானிகள் கண்டு உணர்ந்தார்கள். வீட்டிலே விநாயகர் படத்தை போட்டு வைத்திருக்கிறோம், சரஸ்வதி படத்தை போட்டு வைத்திருக்கிறோம், முருகனின் படத்தை போட்டு வைத்திருக்கின்றோம். இதையெல்லாம் சூட தீபாராதனை காட்டி நமக்குள் வந்த கஷ்டங்களை அந்த படத்திடம் சொல்லி நான் நல்லது தானே செய்கின்றேன், என்னை இப்படி சோதிக்கின்றாய் என்று நமக்குள் மீண்டும் நாம் தீமைகள் தான் தியானித்து அதனை தான் ஊன்றி வேகமாக இழுத்து அந்த தீமை விளைவிக்கும் நிலைக்கு நாம் சுவாசித்து அந்த வினைக்கு நாயகனாக அது உருவாக்கி நமக்குள் நின்றே தீமைகள் விளைவிக்கும் உணர்ச்சிகளை நாம் வளர்த்து நமக்கு நாமே தண்டனை கொடுத்து விடுகின்றோம். ஞானிகள் காட்டிய முறைகளை நாம் யாரும் பின்பற்றவில்லை.
ஆகவே இதை போன்ற நிலைகளை நாம் வீட்டிலே படங்கள் இருந்தாலும் இந்த நினைவுகூர்ந்து ஞானிகள் காட்டிய காவியங்களில் எதனை உணர்த்தினார்கள், நாம் எதனை பெருக வேண்டும், எதனை நாம் நீக்க வேண்டும் என்ற நிலை இல்லாது நாம் மீண்டும் வேதனை வேதனை என்று நாம் தியானித்து நமக்குள் வேதனையின் தன்மை உணர்வுகள் பரப்பி நாம் எந்த வேதனை நஞ்சினை உணவாக உட்கொண்ட பாம்பினமோ, நஞ்சினை உணவாக உட்கொண்ட தேளினமோ, நஞ்சின் உணர்வு கொண்டு மற்றொன்றை வேதனைப்படச் செய்து உணவாக உட்கொண்டும் புலியோ, மற்ற நஞ்சினை உணவாக தன் உணவின் தன்மை நஞ்சினை பாய்ச்சி மற்றதை உயிருடன் இம்சித்து உணவாக உட்கொள்ளும் நரியோ, இதை போன்ற உணர்வின் உணர்வை நமக்குள் சேர்த்து கொண்டால் இந்த உணர்வு வளர்ந்து அதனின் ஈர்ப்புக்குள் சென்று நாம் தியானித்த நிலைகள் நம் உயிர் இதுதான் கீதையிலே நீ எதை நினைக்கின்றாயோ அதுவாகின்றன. நாம் எந்த உணர்வின் தன்மை நினைவாகின்றதோ அந்த நினைவின் தன்மை கொண்டுதான் கண்ணிலே உற்று பார்த்து அந்த உணர்வுக்கு தக்கதான் நுகர்ந்து நாம் ஆன்மாவாக்கி அதனின் உணர்வின் துணை கொண்டுதான் நம்முடைய இயக்கங்கள் இருக்கின்றது. இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் மேல்வதற்கு ஞானிகள் காட்டிய நிலைகளை நாம் எப்படி பருக வேண்டும் என்ற நிலையை அந்த மெய்ஞானிகள் காட்டினார்கள். அதை நாம் யாரும் இதுவரையிலும் அறிய முடியவில்லை. நம்மளை போல ஒரு சாமியார் வர்றாருன்னா இந்த சாமியார்கிட்ட போய் கேட்டு நம்ம அவர்கிட்ட வாக்கு அதை வந்து அவர்கிட்ட இருந்து ஆசி வாங்கினால் சரியா போகும், சாமிக்கு அர்ச்சனை செய்தால் சரியா போகும், யோசியம் கேட்டு நல்ல நேரம் கெட்ட நேரம் வருதான் கேட்டுக்கொண்டால் அவனுடைய நிலையாத மனிதன் ஆறுதல் கிடைக்கும் என்று பிறரை நம்புகின்றமே தவிர நமக்குள் உயிராக நின்று நாம் எண்ணியதை நமக்குள் ஜீவன் பெறச் செய்து நம் உடலாக இணைத்து நாம் அடிக்கடி நாம் எதை உயர்ந்ததை எண்ணினோமோ அதனை உணர்வாக நமக்குள் செயலாக்குகின்றான். இப்ப நாம் தாவர இனங்களுக்கு உரங்களிட்டு இணைத்து கொண்ட பின் சோர்வடைந்த தாவர இனம் தான் செழித்து ஓங்கி தன் இனமான வித்தை ஓங்கி வளர்க்கின்றது. மற்ற தாவர இன உணர்வை தனக்குள் சேர்த்து தனக்கு உகந்ததாக மாற்றி சுவை கொண்ட உணவாகவும் விளைகின்றது. விளைச்சலின் தன்மை காணவில்லை என்றால் விளைச்சல் அதிகரிக்கும் மற்ற உணர்வினை இணைத்து அதை உணவுடன் ஒன்றி விளைச்சல் அதிகமாக, ஏனென்றால் மணிகளை அதிகமாக சேர்க்கும் உணர்வினை இணைத்து இந்த நெல்லு இன்றைக்கு நூறு நெல்லை உருவாக்குகிறால் அதை காட்டிலும் ஒரு இருநூறு நெல்லுகளை அது உருவாக்கும் நிலையை தனக்குள் அந்த மணிகளை உருவாக்கும் உணர்வுகளை அதை இணைத்து அது செடியாக மாற்றி இருநூறு நெல்லை அதிகமாக சேர்க்கின்றோம். ஆனால் மனிதனின் ஆறாவது அறிவு இந்த உடலை காத்திட செலவழிக்கின்றோம். மனிதனின் ஆறாவது அறிவால் நமக்குள் வரும் தீமையை அகற்றி மெய் உணர்வை நமக்குள் சேர்த்து இன் உயிருடன் ஒன்றி பிறவா நிலை என்றும் பெருநிலை அடைந்த அருஞானிகளை நினைவு கொண்டு நமக்குள் அந்த தீமை அகற்றும் சக்தி நமக்குள் நுகர்ந்து தீமை அகற்றிடல் வேண்டும் என்று உணர்த்திய நிலைகளை யாரும் பின்பற்றவில்லை. காரணம், சாதாரண மக்களும் எளிதில் கண்டுணர்ந்து அந்த அருள்மிக்க ஞானியின் உணர்வை நாம் நுகர்ந்து நமது அறியாத உட்சென்ற சாப வினையோ பூர்வ புண்ணியமோ நாம் பரிவுடன் கேட்டறிந்த தீமையின் உணர்வோ நம்முள் அது கணங்களுக்கு அதிபதியாகி நமக்குள் தீமையை விளைவிக்காது அதை அகற்றிட அருஞானியின் உணர்வை நாம் நுகர்ந்து நம் உடல் உள்ள கணங்களுக்கெல்லாம் ஞானின் உணர்வை நமக்குள் அது கணங்களுக்கு அதிபதியாக்கி தீமைகள் என்ற நிலையில் நமக்குள் செயலாக்க நிலைகள் தடையற்று அருஞானி உணர்வுடன் நமக்குள் இணைத்திட வேண்டும். நாம் ஒரு குழம்பு வைக்கும்போது இனிப்பு, புளிப்பு, உப்பு என்ற பல நிலைகள் ஆனாலும் நாம் காரத்தின் நிலைகள் கொண்டு அதனதன் விகிதாச்சாரம் கலக்கும் போது சுவைமிக்கதாக உருவாக்குகின்றோம். இதை போலதான் தீமையின் உணர்வு நாம் கண்டுணரும் போது தீமையை அகற்றிய அருஞானி உணர்வை நாம் நுகர்ந்து தீமையின் செயலை அதை தடைப்படுத்தி அந்த உணர்வின் தன்மை அப்போது அடக்க வேண்டும். தீமையை அடக்கி அருஞானி உணர்வை நாம் அதை நுகர வேண்டும்.